கவலை இல்லாம கலர் பிரிண்ட் பண்ணுங்க, அதுவும் மிக குறைஞ்ச விலையில. எப்சன் ஈகோ டேங்க் பிரிண்டர்ஸ். இது வெறும் ஃபேபுலஸ் இல்ல, இது டோட்டலி பிரிண்டாபுலஸ்.
டெல்லி கார் குண்டு தாக்குதல் வழக்கில் கைது செய்யப்பட்டவர்களில் பலர் ஜம்மு காஷ்மீர் மாநிலத்தைச் சேர்ந்தவர்கள் என்பது வெளிவந்ததை அடுத்து வட மாநிலங்களில் வசிக்கும் காஷ்மீர் மாணவர்களும் தொழிலாளர்களும் தங்களை சந்தேக கண் கொண்டு பார்க்கப்படுகிறோம் என்று கவலையை வெளிப்படுத்தி வருகின்றனர். மாநில மற்றும் மத்திய பாதுகாப்பு படைகள் மேற்கொள்ளும் தொடர்ச்சியான சோதனைகள், விசாரணைகள் ஆகியவற்றால் தங்கள் மீது வெளிப்படையாக அவநம்பிக்கை உருவாகிவிட்டதாகவும் சில இடங்களில் சமூக புறக்கணிப்பும் மிரட்டல்களும் அதிகரித்துள்ளதாகவும் அவர்கள் கூறுகின்றனர். டெல்லியில் படிக்கும் காஷ்மீர் மாணவர்கள் முன்பு நட்பாக இருந்த சக மாணவர்கள் கூட இப்போது எங்களை சந்தேகத்துடன் பேசுகின்றனர். தீவிரவாதிகளுடன் எங்களுக்கு தொடர்பு இருக்கலாம் என்று மறைமுகமாக சொல்லப்படுவது மன உளைச்சலை ஏற்படுத்துகிறது. வீட்டு உரிமையாளர்கள், அண்டை வீட்டாரின் நடத்தை கூட மாறிவிட்டது. இந்தியர்களாக இருந்தாலும் பாதுகாப்பு குறைவாக உணர்கிறோம் என்று சிலர் தெரிவித்தனர். ஹரியானாவின் ஃபரிதாபாத் உள்ளிட்ட பல கல்வி நிறுவனங்களில் சுமார் 2000 காஷ்மீர் மாணவர்கள் போலீசால் விசாரிக்கப்பட்டது மேலும் மன அழுத்தத்தை கூட்டியதாகவும், இதையடுத்து ஜம்மு காஷ்மீருக்கு வெளியே செயல்படும் காஷ்மீர் மாணவர் அமைப்புகள் பிரதமர் நரேந்திர மோடிக்கு கடிதம் எழுதி வட மாநிலங்களில் காஷ்மீர் மாணவர்கள் திடீரென வெளியேற்றப்படுவதும் தொடர்ந்து விசாரணைகளுக்கு உட்படுத்தப்படுவதும் கூடுதல் அபாயத்தை உருவாக்குகிறது. அவர்களின் பாதுகாப்பையும் மரியாதையையும் உறுதி செய்ய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று கோரியுள்ளனர்.